திடீர்னு என்ன சொல்றாரு பாருங்க, காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணியில நாங்க இருக்கிறோம், ஆனா காங்கிரஸ் ஒருத்தர் கூட என்ன பண்ண மாட்டாங்களா, சட்டசபையில வந்து உட்கார மாட்டாங்களாம். எப்படிங்க ஒரே இரவுல ஒன்றரை கோடி பேருக்கு எப்படிங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க முடிஞ்சது? எங்கேருந்து வந்துச்சு பணம்? யாருடைய பணம்? ஒண்ணுமே விளங்கலைங்க. கல்வி கொடு கற்றுக் கொடுக்க வேண்டிய இந்த ஆட்சி கல்வி கற்றுக் கொடுக்காதபடிக்கு மாணவர்களை தவறான வழிக்கு நடத்தி செல்வது இந்த ஆட்சி தான். வணக்கங்க. தமிழகத்திலே நடைபெறாத ஒரு காரியம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் நடந்திருக்கு. எனக்கு என்னன்னா, நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மிகவும் விரும்பி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படியாவது இந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் அரை மாத காலத்திலே அது மிக சரிவான ஒரு ஆட்சி, சரிந்து போன ஆட்சி, இந்த ஆட்சி சரியில்லை என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். காரணம் என்னன்னு சொல்றேன் பாருங்க. நீங்க ஒருவேளை அநேக இந்த காணொலியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, சில டாக்டர்கள் என்ன பண்றாங்களா, ஸ்விக்கியில் போய் வேலை செய்யறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஏங்க டாக்டர் படிச்சவங்க ஸ்விக்கியில் ஏன் வேலை செய்யணும் இல்லை? அடுத்தது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐடி செக்டார்ல இருந்தாரு, கடைசியில் அவர் எங்கேயோ விவசாயம் பண்ண போயிட்டாரு. அடுத்து எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறார், ஒரு பிரைவேட் பேங்க்ல வேலை செய்யறார். காலையில் என்ன பண்றார், ராபிடோ ஓட்டுறார் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ராபிடோ ஓட்டுறார் ரெண்டு மணி நேரம். என்னங்கன்னு கேட்குறேன், இல்லைங்க வேற வழி இல்லை, என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் நிறைய கட்ட வேண்டியதாக இருக்குது, என்ன எங்கே போனாலும் இப்படிதான் இருக்குது. அரசாங்க பள்ளியில் போய் சேர்க்கலாம்னு நினச்சேன், அரசாங்க பள்ளியில் ஒன்றுமே சொல்லி தரதில்லை, அந்த கிளாஸே சரியில்லை, என் பிள்ளைங்க அழுகுறாங்க, அதனால எனக்கு இருக்கிற சம்பளம் எனக்கு காணலை, பத்தலை எனக்கு, அதனால காலையில் ரெண்டு மணி சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் எங்கள் பேங்க்கில் வேலை செய்கிறோம். இந்த நிலையெல்லாம் ஏங்க இந்த நிலையெல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா, தமிழகத்தில் வரலாறு காணாத ஒரு நிகழ்வு நடந்து போச்சு. என்னென்னா, குரூப் டூ என்கின்ற ஒரு எக்ஸாமினேஷன், இது தமிழ்நாடு மூலமாக நடைபெறுகின்ற ஒரு குரூப் டூ எக்ஸாமினேஷன். இந்த குரூப் டூ எக்ஸாமினேஷனில் எழுதுனாதான் அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். ஆனா எத்தனையோ லட்சம் பேர் இதுக்காக பணம் செலுத்தி அப்ளிகேஷன் போட்டு இதுக்காக அவர்கள் ஆயத்தப்படுத்தி எப்படியாவது இதுல சேர வேண்டும் என்று விரும்பினார்கள். இந்த குரூப் டூ எக்ஸாம்ல எழுதி தேர்வு பெற்று எப்படி அரசாங்க ஊழியர்களாக வரலாமே என்கின்ற சிந்தையோடு, கற்பனையோடு, கனவோடு கூட இருக்கக்கூடிய அந்த நிலையில அந்த குரூப் டூ எக்ஸாமையே கேன்சல் பண்ண ஒரே அரசாங்கம் எதுனா அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியில மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஏறக்குறைய ஒன்னு புள்ளி மூணு கோடி மக்கள் இதற்காக காத்து கொண்டிருந்த இளைஞர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அவருடைய என்ன சொல்றது, வாயில மண்ணு போட்ட கதையாயிடுச்சு. அவங்களுடைய நிலையெல்லாம் யோசித்து பார்க்கணும். ஏங்க அஞ்சரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கின்றது அரசாங்கத்தில், சரியா? ஆனா முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேருக்கு தான் வேலையை கொடுத்திருக்கிறாங்க. அஞ்சரை லட்சம் எங்க இருக்கு, முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு எங்க இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. அப்போ காலியா இருக்கிற இடங்கள் அப்படியே காலியா தான் இருக்குது. ஏன்னு கேட்டா அரசாங்கத்தில் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லையாங்க. என்னங்க இது, ஒரு அதிசயமான ஒரு அரசாங்கமாக இருக்குது. அப்போ அருமையான திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு, தமிழ்நாட்டை போல ஒரு சிறந்த ஒரு நாடு எங்கேயுமே இல்லை, எல்லா வேலை வாய்ப்பையும் நாங்கள் கொடுக்கின்றோம், ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கின்றோம், மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக நாங்கள் எல்லாவற்றையும் செய்கின்றோம் என்று சொல்லிட்டு கடைசியில் பாருங்க, வெறும் நாற்பத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் மிச்சம் உள்ள அஞ்சு லட்சம் பேருக்கு இன்னும் வேலையே கொடுக்கலங்க, எல்லாம் காலியா கிடக்குது. ஏங்க கொடுக்கலன்னு கேட்டா சம்பளம் கொடுக்க காசு இல்லைன்றாங்க. என்ன ஒண்ணு விளங்காத ஒரு அரசாக இருக்கின்றது. ஆக இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். காரணம், ஆட்சி சரியில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி காலத்தில் டிஎன்பி டிஎன்பிசி தேர்வு வந்து எப்படி தெரியுமா நடந்தது? மத்திய அரசாங்கத்திலிருந்து இராணுவ படையை வரவழைத்து முழு பாதுகாப்பு கொடுத்து அந்த மாணவர்கள் அந்த தேர்வை எழுதும்படியான எல்லா நிலைக்கும் ஒத்தாசையாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக எது நல்லது நீங்க தீர்ப்பு சொல்லணும். உங்களுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்து நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு உதவி செய்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, எனக்கு எதுவுமே சரியில்லை, யாரும் ஒத்துழைப்பு தேர்வையே ரத்து பண்றாரு. பணம் கட்டியாச்சு, தேர்வு ரத்து பண்றாங்க, உங்களுடைய பணம் திரும்பி வரல. அப்போ சிந்திச்சு பாருங்க, ஒரு அப்ளிகேஷனை குறைஞ்சது எவ்வளவு வாங்குறாங்கன்னா ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. சரியா, குறைஞ்சது ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. அப்போ ஒரு மாணவர்கிட்ட ஐநூறு ரூபாய்னா அஞ்சு லட்சம் பேர் தேர்வு எழுத ஆயத்தமாக இருந்தவர்கள். என்ன ஆச்சு இந்த நிலைமை? ஏங்க இந்த நிலைமை? காரணம், இது பொம்மை ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. முதலமைச்சர் முதலமைச்சராக இல்லை. திடீர்னு என்ன சொல்றாரு பாருங்க, காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணியில நாங்க இருக்கிறோம், ஆனா காங்கிரஸ் ஒருத்தர் கூட என்ன பண்ண மாட்டாங்களா, சட்டசபையில வந்து உட்கார மாட்டாங்களாம். <laughs> ஏங்க, உங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒரு கட்சி என்ன செய்யாதா, சட்டசபையில் வந்து உட்காராதுன்னு சொல்லி இவர் பேசுறாரு. உண்மையா உணர்வோட தான் பேசுறாரா, இல்ல இவர் என்ன நினைச்சு பேசுறாரு? அவர் கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியையே இப்படி பேசுறாருன்னா அவருக்கு இந்த மக்களுடைய கதை என்னன்னுங்க தெரியும். ஒண்ணும் இல்லைங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாருல்ல, இந்த மகிழருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஒரே இரவுல எப்படிங்க இத்தனை லட்சம் பேர், ஏறக்குறைய ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படிங்க ஒரே இரவுல ஒன்றரை கோடி பேருக்கு எப்படிங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க முடிஞ்சது? எங்கேருந்து வந்துச்சு பணம்? யாருடைய பணம்? ஒண்ணுமே விளங்கலைங்க. அப்போ இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? ஒரு எக்ஸாம் எழுத விடல, மாணவருடைய நிலை பரிதாபத்திற்குரியதாக இருக்கின்றது, மாணவர்கள் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றது. அப்படியே இருக்கின்ற மாணவர்கள் யாருன்னு பார்த்தா போதையில கிடக்கின்ற மாணவர்களாக இருக்கிறாங்க. நான் ஒரு பையனை பார்க்குறேன், பைக் ஓட்டிட்டு வரான், ஆன்னு ஓட்டிட்டு வரான், ஈன்னு லைட்டாக சிரிக்கிறான் என்னை பார்த்துட்டு. என்ன ஒன்றுமே விளங்கலை, ஏன் இந்த பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்னா போதை, கஞ்சா போதையோ அது ஊசி போதையோ என்ன போதையோ ஒன்றுமே புரியல. கல்லூரி மாணவர்களை பார்த்தா நம்ம ஒரு பத்தடி தூரம் போக வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளிட்டாங்க. பள்ளி மாணவர்களை பார்த்தா நாம தூரம் போக வேண்டியது, எதுக்கு அவங்ககிட்ட வாய் கொடுக்கணுன்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஏன்னா மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு கல்வி கொடு கற்றுக் கொடுக்க வேண்டிய இந்த ஆட்சி கல்வி கற்றுக் கொடுக்காதபடிக்கு மாணவர்களை தவறான வழிக்கு நடத்தி செல்வது இந்த ஆட்சி தான். இத்தனை பேர் சொல்றாங்க இந்த ஆட்சி சரியில்லை சரியில்லை, மாணவருடைய நிலை எப்படி இருக்குன்னு. ஏங்க எல்லாரும் இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு சொரணே இல்லையான்னு நான் கேட்கிறேன். சிந்திச்சு பாருங்க மக்களை, நீங்க தான் தீர்ப்பு கொடுக்கணும். திரும்ப இதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நீங்களே பெற்றோர்களே நிம்மதியாக வாழவே முடியாது, சந்தோஷமா வாழவே முடியாது. உங்களுடைய பிள்ளைகளினாலே உங்களுக்கு பெரிய தலைவலி ஏற்படும். ஜாக்கிரதை, புரிந்து கொள்ளுங்க. இந்த ஆட்சி சரியில்லை, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். நான் தான் இந்த ஆட்சியை வரணும்னு நினைச்சவன், ஆனா நானே இப்போ வேற மாதிரி மனம் திரும்பிட்டேன். காரணம் இந்த ஆட்சி சரியில்லாத ஒரே ஒரு காரணத்தினால்தான். அதனால புரிந்து கொள்ளுங்க, வீணா போய் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள், மீண்டும் அவர்களை ஆட்சியில் அமர வைக்காதீர்கள் என்று அன்புடன் நான் கேட்டுக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.